Saudi Arabia border, Yemen border இருக்குங்கள, நஜ்ரான், அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டன்னு போதைப் பொருட்கள் கடத்தின கும்பலை அங்கே உள்ள செக்யூரிட்டி பிடி பிடிச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு யமன் நாட்டுக்காரனும் ரெண்டு சவுதிகளும் பிடிபட்டிருக்கிறாங்க. சவுதிக்காரனும் அதில் உடந்த அவர்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சி இப்போ உள்ளே கொண்டு போயிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த சீனெல்லாம் இப்போ இப்போ பிடிப்பட்ட அந்த பொருட்கள் தான் பார்க்குறீங்க. இந்த சவுதியை பொறுத்த வரைக்கும் மிக மிக கடுமையான குற்றம் இது வந்து இந்த இது மாதிரி கஞ்சா கடத்துறது, கசகசா கசகசா கூட பெரிய டேஞ்சர். இங்கே நாம் வந்து சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கிறோம். கசகசா வந்து நம்ம ஊரில் ரொம்ப சர்வசாதாரணமாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் இங்கே வந்து மம்னு. யாரும் வரும்போது கசகசா கொடுத்தா கூட வாங்கிடாதீங்க, கொண்டு வந்துடாதீங்க. இப்போ பிடிச்சாங்கனாக்கா அவ்வளோதான், லைஃபு லைஃப் போயிடும். ஏன்னா அதில் போதை ப மருந்து இருக்குது, அதில் போதை வஸ்து இருக்குது, அதில் கசகசாவில். அது நம்ம தெரியாமல் ஏதோ கொஞ்சமாக வாசனைக்கு போ சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதிகமாக யூஸ் பண்ணால் தான் தெரியும் அதில் உள்ள என்ன பிரச்சனைங்கிறது. ஒரு தடவை எழுத்தாளர் சுஜாதா கூட இந்த மாதிரி துபாய்க்கு போகும்போது இந்த மாதிரி கசகசா கொண்டு போகாதீங்க, அந்த கொண்டு வரக்கூடாத பொருட்களில் கசகசாவும் எழுதப்பட்டிருந்துச்சாம். இவருக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இது, நாம் இது வரைக்கும் கசகசால ஒரு போதை மருந்துங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு அவர் சொல்லிட்டு, ஸ்ரீரங்கம் கோயில்களில் வந்து ச சில அம்பிகள் வந்து அப்படியே சொக்கி சொக்கி விழுந்துட்டுருப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்கெல்லாம் வந்து கசகசா நிறைய யூஸ் பண்ணுவாங்க, அந்த காரணம் எனக்கு இப்போ தான் புரிஞ்சுச்சு அப்படின்னு சொ ஒரு ஜோக்காக கூட சொல்லியிருப்பார் அவருடைய எழுத்தில். அது மாதிரி அந்த பாருங்கள், அந்த மூணு பேரும் அங்கேருந்து போலீஸ் வந்தோடனேயும் அவங்கள கைகளை உயர்த்தி நாங்கள் சரணடைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சரணடைகிறாங்க. அது வந்து இனி அவனோட லைஃப் அவ்வளோதான், வெளியிலே வர முடியாது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஒரு கால் தலை கூட எடுத்துருவாங்க. ஏண்டா போதை மருந்து வந்து அவ்வளோ டேஞ்சரு, இளைய சமுதாயத்தை கெடுக்கிறது. ஆனால் நம்ம நாட்டில் வந்து அரசாங்கமே அதை வந்து கூவி கூவி விற்கிறாங்க, டார்கெட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். தமிழக அரசு வந்து டார்கெட் வைக்குது, இந்த இந்த இடத்துல போதை மருந்து வந்து நீங்கள் வந்து சாராயத்தை வந்து இவ்வளோ விற்கணும், விற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து ரொம்ப வருந்தத்தக்க செய்தி. அந்த மக்கள் வந்து அதனால் எத்தனை பேர் குடும்பம் சந்தியில் நிற்கிது, பெண்கள் எத்தனை பேர் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கிறாங்க, அந்த பிள்ளைகள், அந்த அவனோட பிள்ளைகள்லாம் வந்து எவ்வளோ மோசமான ப நிலைமைக்கு பாதிக்கப்படும், இதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப சர்வசாதாரணமாக அவங்களுக்கு வருமானம் வருது, வருமானத்தை வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இலவசத்தை யார் கேட்டது? இலவசம் நமக்கு தேவையே இல்லையா? நீ இலவசத்தை நிறுத்திடு, நீ வந்து சாராயத்தை நிறுத்து, இலவசமாக எங்களுக்கு வேணாம், அந்த இலவசம் கொடுக்குறது அந்த சாராயத்துலேருந்து வர வருமானத்தை வச்சு தான் நீ இலவசம் கொடுக்குற, அதுவும் எங்களுக்கு வேணாம், ரெண்டுமே வேணாம், சுத்தமாக நிறுத்துரு. என்ன பாவம், ஏ அதாவது ஏழை பாழைகள் வந்து ஓரளவு படித்தவன் ஓரளவு சும்மா லைட்டாக இருந்து குடிச்சிட்டு ஃபாரின் சரக்கு அடிச்சுட்டு ச ச ஒதுங்கிடுறான். ஆனால் அந்த ஏழை கூலி தொழிலாளர்கள்லாம் இருக்காங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து அறநூறு எழுநூறு எட்நூறு ஆயிரம்னு வாங்குறத அப்படியே சாராயத்தை கொடுக்குறத பார்த்து வயிறு எரியுது நமக்கு.